Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எள்ளு வச்சு சூப்பராக ஒரு எள்ளு உருண்டை செய்யலாங்க. இது வந்து இன்றைக்கி நம்ம ஆட்டுக்கல்ல, அதாவது ஆட்டுக்கல் வச்சுட்டு உலக்க வச்சுட்டு குத்தி பாரம்பரிய முறைப்படி செய்கிறோங்க. இப்போது எள்ளு வந்துட்டு நம்ம எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். உங்கள் ஃபேமிலிக்கு எப்படி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ரெண்டு கிலோ அளவுக்கு எடுத்துருக்கிறேன். தண்ணியில் போட்டு அலசிட்டு அதில் நிறைய கல் இருக்குங்க. எள்ளு எப்போவுமே கீழே தான் காய போடுவாங்க. அதனால் வந்துட்டு அதில் நிறைய கல் இருக்கும். சின்ன சின்ன கல் நம்மளுக்கு கண்ணுக்கே தெரியாது, அந்த அளவுக்கு நிறைய கல் இருக்கும். அதனால் நல்லா அரிச்சிட்டு புடச்சிட்டு எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம ஈரமான எள்ளை வந்து அப்படியே சேர்க்கறதுனால இது கொஞ்சம் லென்த்தாக தான் வறுக்கணுங்க. சட்டுனா வந்து வறுபடாதுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பொரிஞ்சு வராது. அதனால் கொஞ்சம் வறுக்கிறதுக்கு வந்து நல்லா கொஞ்சம் நேரம் ஆகணும். நல்லா படபட படன்னு நல்லா பொரிஞ்சு வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுபடணும். அப்போ தான் வந்துட்டு நம்ம வந்து ஆட்டுக்கல்ல செய்கிறதுனால வந்துட்டு நல்லா அரைபடுங்க. இதே ப்ராசஸ் வந்து நீங்கள் ஆட்டுக்கல்லில் அரைக்க முடியாதுங்க. மிக்சியில் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை வேணால் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேங்க. எண்டு ஸ்க்ரீனில் இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். அது வந்து இந்த மாதிரி லென்த்தி ப்ராசஸ் இல்லை, கொஞ்சம் வந்து வீட்லேயே மிக்சிலேயே செஞ்சுக்கிற மாதிரி. இதுக்கு முன்னாடி நான் ஒரு தடவை போட்டிருக்கிறேன். அதை வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் அல்லது எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்படி ஒரு ஒரு பேட்சாக வந்து நம்ம வறுத்து வறுத்து கொட்டிக்கணுங்க. ஒரே பேட்சில் எல்லாம் வறுக்க முடியாது. இப்போ நான் ரெண்டு கிலோ எடுத்துருக்கிறதுனால வந்துட்டு ரெண்டு மூணு பேட்சாக தான் நான் வறுக்க வறுத்து எடுக்கணுங்க. அதனால் வந்துட்டு ஒரு பேட்ச் வறுத்தாச்சு, மறுபடியும் ஒரு பேட்ச் வறுத்துட்டு இது மாதிரி கொட்டிக்கலாம்.
எள்ளு வறுபட்டதை வந்து நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, எள்ளு வந்து நீங்கள் கையில் நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா பவுட்ரு மாதிரி போகணுங்க. வறுத்த எள்ளை வந்துட்டு நீங்கள் லைட்டாக விரல் எடுத்து நீங்கள் ப்ரெஷ் பண்ணீங்க அப்படின்னா அது நல்லா பவுட்ரு அளவுக்கு பொடியாகணும். அந்த அளவுக்கு நல்லா வ வறுபடணும். அதுதான் பாருங்கள், இப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா பவுட்ரு மாதிரி போகணும். அதுதான் வறுத்ததுக்கான அடையாளம். இப்போ வந்துட்டு வறுத்த எள்ளை எல்லாத்தையும் வந்துட்டு ஆட்டுக்கல்ல சேர்த்துக்கலாங்க. இது வந்து நான் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுத்தாங்க. ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவை தாங்க செய்வாங்க இதைய. ஏன்னா எள்ளு சீசன் அப்போ வந்துட்டு எள்ளு எல்லாம் அறுத்துருவாங்க. அறுத்துட்டு இதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு விற்கிறதுக்கு முன்னாடி, அதாவது வீட்டுக்கு எடுத்து வச்சுட்டு போதுமான அளவு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் விற்றுருவாங்க. அந்த சீசன் அப்போ மட்டும்தாங்க இந்த ஸ்வீட்டு கிடைக்கும். அது வருஷத்துக்கு ஒருக்கா தான் கிடைக்கும். அது அதே முறைப்படி நம்ம பாரம்பரிய முறைப்படி செய்கிறதுனால வந்துட்டு கொஞ்சம் லென்த்தான ப்ராசஸாக தான் இருக்கும். இதை ஒரு ஆளால் செய்ய முடியாதுங்க கண்டிப்பாக. எங்கள் வீட்லேயே நான், எங்கள் அத்தை, எங்கள் அம்மா மூணு பேர் சேர்ந்து தான் இந்த ஸ்வீட் செஞ்சோம். இப்போ நம்ம வறுத்த எல்லா எல்லாத்தையும் வந்துட்டு இந்த மாதிரி ஆட்டுக்கல்லில் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணதுக்கப்புறமா என்ன செய்யலாம்னா, இதை நல்லா முறத்தில் போட்டு புடச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. எனக்கு நல்லா புடைக்க தெரியாதுங்க, அதனால் வந்து எங்கள் அத்தை தான் புடைக்கிறாங்க. இந்த மாதிரி நல்லா புடச்சி எடுத்துக்கும் போது வந்துட்டு அதில் எள்ளில் இருக்கிற ஒன்று ரெண்டு தொப்பைகள்லாம் வந்துட்டு நல்லா நின்றுக்கிற மாதிரி நல்லா புடச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல அந்த எள்ளோட பொடியெல்லாம் வந்துட்டு நல்லா நைஸாக இருக்கிறதெல்லாம் முன்னாடி வந்துடும். கொஞ்சம் தரு தருன்னு இருக்கிறது, அதாவது அரைபடாமல் இருக்குது இல்லையா, அது வந்து பின்னாடி சைடு வர மாதிரி புடச்சி எடுத்துக்குவாங்க. இப்போ இந்த அரைபடாமல் இருக்கிறதெல்லாம் சேர்த்துட்டு மறுபடியும் வந்து ஆட்டுக்கல்லில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணணும். அதுக்காக தான் வந்து இந்த ப்ராசஸ்ஸு. யாரா இந்த மாதிரியெல்லாம் புடச்சி எடுத்துகிட்டு இந்த அளவு கஷ்டப்பட்டால் தான் இந்த ஸ்வீட் சாப்பிடணுமா அப்படின்னு நினைக்கக்கூடாதுங்க. ஆனால் வந்து நம்ம எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோமோ அந்த அளவுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்வீட் நம்மளுக்கு கிடைக்கும். கடையில் இன்ஸ்டண்ட்டாக பேக்கெட் பேக்கெட்டாக வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா வந்துட்டு ரொம்பவே மனசும் திருப்தியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக கொடுத்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்கும். இது சாப்பிட்றதுனால வந்துட்டு இந்த இடுப்பு வலி, முழங்கால் வலி, கை கால் வலி இதெல்லாம் இருக்காதுங்க. டெய்லி ஒரு ஒரு உருண்டை எடுத்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது அதிக நாள் நல்லா ஸ்டோர் பண்ணியும் வைக்கலாம். ஃப்ரிட்ஜ் இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம்.
வெளியிலேயே வந்துட்டு பத்து இருபது நாளுக்கு பக்கமாக ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. அந்த மாதிரி ரொம்பவே நல்ல ஹெல்த்தியான ரெசிபிங்க. இதே மாதிரி ரெண்டு மூணு பேட்சாக வந்து நல்லா புடச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம எள்ளெல்லாம் நல்லா குத்தி எடுத்ததுக்கப்புறமா எல்லா பேட்சையும் நல்லா புடச்சி எடுத்து வச்சுக்கணுங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்கப்புறமா அடுத்த ப்ராசஸ் என்ன அப்படின்னா ராகி மாவு தாங்க. ராகி மாவை வந்து நீங்கள் வந்துட்டு ரெண்டு கிலோ எள் எடுக்கிறீங்க அப்படின்னா வந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கலாங்க. மாவு எடுத்துட்டு கொட்டிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாவோட பக்குவம் வந்து நம்ம புட்டு மாவெல்லாம் பிசையும்ல, அந்த அளவுக்கு பக்குவமாக பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. ரொம்ப கொலகொலப்பும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் நீங்கள் கையில் பிடிச்சா பிடிபடணும். உடச்சி விட்டீங்க அப்படின்னா நல்லா உதிர்ந்து போகிற மாதிரி இருக்கணுங்க. பிடிச்சாவும் கொழுக்கட்டை ஷேப்பில் நல்லா பிடிக்க வரணும். அந்த மாதிரி மாவை வந்து ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு இட்லி சட்டியோ அல்லது ஏதோ ஒரு பாத்திரம் வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு ஒரு சின்ன ஸ்டாண்டு வச்சுட்டு இப்போ நம்ம மாவை வந்து அதில் சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. இட்லி தட்டில் சேர்த்து நல்லா மூடி வச்சுட்டா வெந்து வந்துடும். இது வந்து என்னென்னா வந்து கருப்பட்டிங்க. இந்த ரெசிபிக்கு வந்து இந்த ஸ்வீட்டுக்கு வந்து கருப்பட்டி தாங்க சேர்த்துனா ரொம்பவே ஹெல்தி. உங்களுக்கு வந்து கருப்பட்டி கிடைக்கல அப்படின்னா குண்டு வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இருந்தாலும் வந்து கருப்பட்டி சேர்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதும் கூட. அதுவும் இது பனங்கருப்பட்டிங்க, ரேட்டு ஜாஸ்தி தான். இதுவே வந்து ஒரு கிலோ வந்து இரநூத்தம்பது ரூபாங்க. நான் வந்து ரெண்டு கிலோ வாங்கினேன் ஐநூறுரூவாய்க்கு. இது ஏம்மா ஐநூறுரூவா போட்டு இந்த ஸ்வீட்டு தேவையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாங்கள் அதிக அளவில் செய்கிறதுனால வந்துட்டு ரெண்டு கிலோ அளவுக்கு வாங்கினேங்க. அதுவும் நம்ம வருஷத்தில் ஒரு முறை தானே செய்கிறோம், அதனால் வந்துட்டு நான் ரெண்டு கிலோ வாங்கினேன். நீங்கள் கம்மியான குவான்டிட்டியில் செய்கிறீங்க அப்படின்னா வந்துட்டு கம்மியாக வாங்கிக்கலாங்க. இப்போ நம்ம வந்து புட்டு மாவு பக்குவத்துக்கு வந்து மாவு வந்து ராகி மாவு வேக வச்சோம் இல்லையா, அது வந்து இப்போ அடுத்தது வெந்துருச்சு. வெந்த மாவு வந்துட்டு ஆட்டுக்கல்லில் சேர்த்துக்கலாம். சூடாக இருக்கும்போதே நல்லா இந்த மாதிரி குத்தி எடுத்துக்கணுங்க, இல்லைன்னா கட்டி சேர்ந்துரும். நம்ம வந்து செய்கிற ஸ்வீட்டு லட்டு வந்துட்டு நல்லா கட்டி சேர்ந்த மாதிரி ஆயிருங்க நம்மளோட எள்ளு உருண்டை. இப்போ நான் வந்து கட் பண்ணி வச்சேன்ல கருப்பட்டி, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதுவும் வந்து பேட்ச் பேட்சாக தாங்க. அதாவது இப்போ ஒன்றரை கிலோ மாவையும் வந்துட்டு நம்ம ஒரு முட்டாவே வேக வைக்க முடியாது ராகி மாவை. அதனால் வந்து ஒரு ஒரு பேட்ச் பேட்சாக தான் வேக வைக்கணும். ஒரே முட்டாவும் போட்டு இதில் வந்து இடிக்கவும் முடியாதுங்க. அதனால் வந்துட்டு ஒரு ஒரு பேட்சாக ரெடி பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ப்ராசஸ் வந்துட்டு எள்ளெல்லாம் குத்திட்டு புடச்சி எடுத்துக்கணும். அந்த எள்ளை எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது வந்துட்டு நம்ம ராகி மாவை வேக வச்சு சூடான ராகி மாவை போட்டு உலக்கையில் இடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து ஸ்வீட்டுக்காக கருப்பட்டி சேர்த்துக்கலாம். கருப்பட்டி சேர்த்துட்டு ஓரளவு நல்லா இடித்த பிறகு தாங்க நம்ம புடச்ச எள்ளை சேர்த்துக்கணும். இது வந்து ரெண்டு மூணு பேட்சாக தான் எடுத்துக்கணும். இப்போ இதெல்லாம் மூணும் சேர்த்ததுக்கு அப்புறமா வந்துட்டு இடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை மூணு சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் இடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் வந்துட்டு நாங்கள் மூணு பேர் செஞ்சு அந்த வேலை செஞ்சதுனால வந்துட்டு எங்களுக்கு வந்து கொஞ்சம் சலுப்பு தெரிவிக்கல. இருந்தாலும் இந்த வேலை கஷ்டம் கஷ்டந்தாங்க. நமக்கு வந்து ஹெல்த்தியான ஸ்வீட் ரொம்ப பாரம்பரியமாக ஹெல்த்தியான ஸ்வீட் கிடைக்கணும் அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தாங்க ஆகணும். இது ஓரளவு நல்லா சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி இடிபட்டதுக்கு அப்புறமா இதை நம்ம தோண்டி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அடுத்த பேட்சை நம்ம போட்டுக்கலாம். இது வந்து ஒரு பக்கம் வச்சுக்கலாம். அடுத்தடுத்த பேட்ச் ரெடி பண்ணிவிட்டு ஒன்றா சேர்ந்து கலக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். இது ஒரு தட்டத்தில் இருக்கட்டுங்க. இதெல்லாம் எள்ளு எல்லாம் சேர்ந்ததுனால அந்த ஆட்டுக்கல்லையே எல்லாம் ஒட்டிருச்சு. அதெல்லாம் சுத்தமாக சுரண்டி எடுத்துடணுங்க. நம்ம அடுத்தடுத்த பேட்சுகளையும் தொடர்ந்து ரெடி பண்ணிக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம ராகி மாவை அதே மாதிரி பிணைஞ்ச ராகி மாவை வந்து புட்டு மாவு மாதிரி நல்லா வேக வச்சுக்கணுங்க இட்லி தட்டில். அப்புறம் வேக வச்ச ராகி மாவை வந்து அதே மாதிரி ஆட்டாங்கல்ல போட்டுட்டு இப்போ அதை நல்லா குத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் போட்டுட்டு இப்போ எள் இந்த மூணையும் சேர்த்துட்டு நல்லா குத்தி எடுத்துக்கணுங்க. அதே மாதிரி எல்லாத்தையும் பேட்ச் பேட்சாக கொஞ்சம் கொஞ்சமாக குத்தி எடுத்துக்கணும். இதே மாதிரி அடுத்தடுத்து நம்ம ரெண்டு மூணு பேட்சாக எல்லாத்தையும் குத்தி எடுத்து வச்சுக்கணும். குத்தி முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தீங்க மா மாவு எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். இப்போ வந்து நம்ம ரெண்டு மூணு தடவையாக ரெடி பண்ணி வச்ச ஸ்வீட் மாவு எல்லாத்தையும் வந்துட்டு இந்த போல் சேர்த்துட்டு எல்லாம் குத்தி எடுத்துக்கிட்டேங்க. கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்ட்டு எல்லாம் குத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய தட்டத்தில் எடுத்து வச்சாச்சு. இது வந்து ஒரு ஆளாக உருண்டை பிடிக்கணும் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும். அதனால் வந்துட்டு எங்கள் ஃபேமிலியே சேர்ந்து உருண்டை பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கலந்து வச்ச மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். ஏன்னா ரொம்ப பெருசாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னாலும் நம்ம குழந்தைங்க ஒரு உருண்டை எடுத்துகிட்டு அப்படியே முழுசாக சாப்பிட மாட்டாங்க, எப்படியும் வேஸ்ட் பண்ணிடுவாங்கங்க. அவங்க சாப்பிட்ற அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு உருண்டை எடுத்தால் ஒரு உருண்டை முழுசாக சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டாக மீடியமாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து வேஸ்ட் பண்ணாமல் ஒரு உருண்டைனா ஒரு உருண்டையை கரெக்டாக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் மீடியம் சைஸ் உருண்டைகளாக எல்லா உருண்டைகளையும் உருட்டி எடுத்துக்கலாங்க. உருட்டி எடுத்துட்டு ஒரு ட்ரையான தட்டத்தில் வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட ஈரம் படக்கூடாதுங்க. இது வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் இல்லையா, அதனால் வந்து கொஞ்சம் கூட ஈரம் படக்கூடாது.
இந்த ஸ்வீட் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது வந்து போசி வந்து நல்லா ட்ரையாக இருக்கணும். வெயிலில் காய வச்சுட்டு தொடச்சி எடுத்துட்டு இந்த உருண்டைகளை ஒன்று ஒன்றா வச்சுட்டு தட்டம் போட்டெல்லாம் அப்படியே கப்புன்னு மூடிடக்கூடாதுங்க, வேத்துரும். வேத்துச்சு அப்படின்னா வந்து அந்த ஸ்வீட் வந்து பூசணம் உளுத்த மாதிரி ஆயிரும். அதனால வந்து கப்புன்னு மூடாமல் ஒரு காட்டன் கிளாத்துக்கு இது நல்லா மேலே விரிச்சு விட்டு மூடி மூடி வச்சிடலாங்க. ஆனால் தட்டம் போட்டு வந்து நீங்கள் அப்படியே வந்து அடைச்ச மாதிரி மூடக்கூடாது. அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு இந்த ஸ்வீட் வந்து கெடாமல் இருக்கும். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எங்கள் கிராமத்து சைட்லையெல்லாம் வந்துட்டு பாரம்பரிய முறைப்படி வந்து இந்த மாதிரி தாங்க செய்வாங்க. உங்கள் ஊர் சைட்லையெல்லாம் எப்படி செய்வாங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் வந்து சூப்பராக அடுத்த வீடியோவில் வந்து நான் சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. எப்படி இந்த வீடியோ இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டும் பண்ணுங்கள்.